Welcome my dearcomrades. இன்னைக்கு நாம என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்தின் போது நிறைய தலைவர்கள் சென்று பார்த்தாங்க. அதில் சீமான் நம்ம அதிபரும் போய் பார்த்தாரு. அவர் பார்த்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினதெல்லாம் வந்து நமக்கு வந்து இது தப்பு கிடையாது, பாராட்டுறோம். ஆனால் அங்கே போய் ஒரு வன்மத்தை கக்கியிருக்காரு. வன்மத்தை கக்கிறதுங்க வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. அது பொய்யா இருந்தால் அது பிரச்சனை தானே. அதான் இன்னைக்கு போட்டு பொழக்க போகிறோம்.
அவர் கொடுத்துருந்தீங்கல்ல, அவர் வச்சிருந்தாருல்ல, தேர்தல் நேரத்தை ஒப்படைச்சார்ல, தேர்தல் முடிஞ்ச எவ்வளவு நாள் ஆச்சு? திருப்பி கேட்டார்ல, ஏன் கொடுக்கல? கேட்கறதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? உடனே முடிஞ்ச உடனே அவர் திருப்பி கேட்டார்ல, கொடுத்துருக்கலாம்ல. அவர் கையில துப்பாக்கி இருக்குன்னா நெருங்கி இருக்க மாட்டான். துப்பாக்கி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சிச்சு அவனுக்கு? வீட்டு வாசல்ல வந்து வெட்டி கொண்டுடலாம்ங்கிற துணி வருதுன்னா ஒரு தலைவரை அது எப்படி? நீங்க அப்ப துப்பாக்கி கொடுத்துருந்தா அவர் சுட வேணாம், எடுத்து காட்டியிருந்தாலே ஓடி.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்துல சீமான் அண்ணன் என்ன சொல்றாரு நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது துப்பாக்கி அவர் கையில கொடுத்திருந்தால் அவர் தப்பிச்சிருப்பாருன்னு வந்து சொல்றாரு. இதை ஏன் அரசாங்கம் பண்ணல, இது திமுகவுடைய செயல் திட்டம்னு வந்து சொல்றாரு. இப்போ போலீஸ் அதற்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு பாருங்க.
அவரு கன் திருப்பி நம்மகிட்ட 13ஆம் தேதி ஜூன்ல திருப்பி வாங்கிட்டாரு. ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசென்ஸ் இருக்கு. அது 31/12/2027 வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் மாதத்துல நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோட்ல சரண் பண்ணாராம். பட் திருப்பி 13ஆம் தேதி எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டார். ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷன்ல இருக்கு.
மாட்டிக்கிட்டே இருக்கியேடா. அதிபரே, திமுக எதிர்த்து அரசியல் பண்ணலாம். அதுக்குன்னு திமுகவை மட்டுமே எதிர்த்து அரசியல் பண்ணணும். ஏன்னா அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல முக்கிய பிரமுகருக்கு பிஜேபி காரங்களும் ஆருத்ரா மேட்டர்ல சம்பந்தப்பட்ட ஒரு ஆளும் இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியாதா? நியூஸ்ல வட்ட வெளிச்சமா காட்டுறாங்களே. அப்போ ஆருத்ரா மேட்டர்ல யார் வந்து முக்கிய புள்ளியா இருந்தா? RK Suresh அவர்கள். அவர் நடிகர், இந்த விருமன் படத்துல வில்லன் நடிச்சிருந்தார்ல, அவர் தான். அப்போ RK Suresh அவர்கள் யாரு? அவர் ஒரு ஆண்ட சதி பெருமை பேசக்கூடிய ஒரு ஆளு. இப்போ இவங்களுக்கெல்லாம் எதிர்த்து நம்ம அதிபர் வாயிலிருந்து எதிராக வார்த்தை வராதா? இவர் வாடகைக்கு வாங்கினது பூரா திமுக எதிர்த்து பேசுறது தான் செயல்படும் போல.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இதே மாதிரி இன்னொரு பீஸ் இருக்கு, அதையும் எப்படி பாருங்க.
அண்ணாமலைக்கு கோயமுத்தூரை கொடுப்பதற்காக கோயமுத்தூர்ல டம்மி வேட்பாளரை திமுக போட்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். திமுக மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம், ஆனா திமுக காரங்க இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு முரட்டு சம்பவம் பண்ணாங்க.
அண்ணாமலையை இந்த கோயமுத்தூர் லிட்ட வைத்து வெல்ல வைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணாமலையும் ஒரு டீல் போட்டிருக்காங்க.
நல்ல முரட்டு ஆட்டுக்குட்டியை பிடிச்சுக்கிட்டு அதை கயிறை போட்டு கட்டிட்டாங்க, தண்ணி வேற தெளிச்சு விட்டுருந்தாங்க.
மட்டன் பிரியாணிய பெரிய பெரிய அண்டால செஞ்சு மக்களுக்கு பரிமாறினாங்க.
கார்த்திகை சேனாதிபதி கொடுக்காம, பொங்கலூர் பழனிசாமி கொடுக்காம, ராஜீவ்காந்தி கொடுக்காம, மகேந்திரன் கொடுக்காம, கணபதி ராஜ்குமார் என்று ஒரு மாதம் மட்டுமே திமுகவுல மேயராக இருந்த ஒரு கவுன்சிலர் கேண்டிடேட் தான். ஒரு கவுன்சிலர் கேண்டிடேட்டுக்கு நீங்க எம்பி சீட் கொடுக்குறீங்க, இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லைன்னு சொல்லுங்க.
ஜூன் 4ஆம் தேதி ஆட்டுக்குட்டி கோயம்புத்தூர்ல பிரியாணி போடப்படும் சொன்னதை திமுக செஞ்சிருந்தாலும் ஆட்டுக்குட்டி மட்டும் பிரியாணி ஆகல, அந்த ஆட்டுக்குட்டியோட சேர்ந்து பல தலைவர்களும் பிரியாணி ஆயிருக்காங்க.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அண்ணாமலைக்கு கோயம்புத்தூரை கொடுப்பதற்காக கோயம்புத்தூர்ல டம்மி வேட்பாளரை திமுக போட்டிருக்கிறது.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
அனைவருக்கும் வணக்கம். திமுக மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம், ஆனா திமுக காரங்க இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு முரட்டு சம்பவம் பண்ணாங்க. நல்ல முரட்டு ஆட்டுக்குட்டியை பிடிச்சுக்கிட்டு அதை கயிறை போட்டு கட்டிட்டாங்க, தண்ணி வேற தெளிச்சு விட்டுருந்தாங்க. மட்டன் பிரியாணிய பெரிய பெரிய அண்டால செஞ்சு மக்களுக்கு பரிமாறினாங்க.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
அதாவது நான் எப்பவும் சொல்றதான், திமுக ஆட்சியிலையும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. அதுக்குன்னு திமுகவை மட்டுமே எதிர்க்கிறது சரி கிடையாது. பொதுவா எந்த பார்ட்டி நம்மளை வந்து ஆட்சி பண்ணுதோ அதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை விமர்சனம் பண்றதுல தப்பே கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்சியை டார்கெட் பண்ணி அடிக்கிறதுன்றது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஏன்னா நம்ம அதிபர் வந்து இந்த ஆண்ட சாதி பெருமை பேசக்கூடிய அந்த கட்சிகளை தான் எதிர்த்து வாயே திறக்க மாட்டாரு. உடனே கொந்தளிச்சுட்டு வந்துருவாங்க, டேய் பிஜேபி கூட கூட்டணி வச்சதே கலைஞர் தான், அது தெரியுமான்ட்டு. நமக்கு தெரியாமையா? கலைஞர் என்ன செஞ்சாரு? பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாரு. ஹெச் ராஜான்ற ஒரு நபரை எம்எல்ஏ ஆக்குனதும் கலைஞர் தான். இப்போ இதை நாம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு, கலைஞர் சைடுல பார்க்கும்போது அது சரிதான். ஆனா ஒரு மக்கள் பார்வையிலிருந்து பார்க்கும்போது கலைஞர் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. அதே சமயத்துல காங்கிரஸ் ஒன்றும் உத்தமர்கள்லாம் இல்லையா? இந்திரா காந்தியோடைய ஆட்சியில கச்சத்தீவை வந்து கொடுத்துட்டாங்க இந்திரா காந்தி அவர்கள். இவர் கலைஞர் என்ன பண்ணாருன்னா, அனைத்து கட்சி கூட்டணியை கூட்டி எதிர் தீர்மானம் நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்புறாரு. அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. உடனே என்ன பண்றாங்க, எமர்ஜென்சி வருது. எமர்ஜென்சி வந்ததும் கலைஞருடைய ஆட்சி வீழ்த்தப்படுது. உடனே என்ன செய்யறாங்க, இந்திரா காந்தி அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. நேஷனல் பார்ட்டியா இந்த ஸ்டேட் பார்ட்டிஸ்ல நேஷனல் பார்ட்டியா மாறலன்னா எந்த ஒரு பார்ட்டியுமே வந்து ரன் ஆக முடியாதுன்னு சொன்னதும் எம்ஜிஆர் என்ன பண்ணாரு தெரியுமா? உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அஇஅதிமுக பேரை மாத்திட்டு போய் இந்திரா காந்தி அவர்களோட கூட்டணி வச்சிட்டாரு. இந்திரா காந்தி அவர்கள் தானே எப்படி அவங்க போட்ட ரூலை பாருங்க, நேஷனல் பார்ட்டியோட ஒன்று டைப் பண்ணணும், நேஷனல் பார்ட்டியா மாறவில்லை என்றால் கட்சி வந்து செயல்பட முடியாதுன்னு சொன்னதும் தான் எம்ஜிஆர் வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சாரு. அப்போ காங்கிரஸும் உத்தமர்கள் கிடையாது, பாரதிய ஜனதாவும் உத்தமர்கள் கிடையாது, திமுகவும் உத்தமர்கள் கிடையாது, அதிமுகவும் உத்தமர்கள் கிடையாது. இப்படி ஒட்டுமொத்தமா இருக்கிற பிரச்சனையை பேசிட்டு போறதுக்கு இல்லாம திமுக மட்டுமே டார்கெட் பண்ணி அடிக்கிற நம்ம அதிபர் இருக்கு பத்தியா, இந்த சில்லர் வேலை பார்க்கறதுக்கு நான் விஜய் அவர்களை எவ்வளோ பாராட்டுவேன். ஏன்னா என்னடா இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசுனேன், இப்போ என்னாச்சு நிறைய பேருக்கு மைண்ட் வாய்ஸ் வரும். இல்லை, நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குலாம் வந்து முட்டு கொடுக்க போறது இல்லை. மேட்டர் என்னன்னா, முதல்ல அவர் நீட் எதிர்த்து பேசல, ஒரு ட்ரக்ஸை பற்றி விமர்சிச்சுட்டு மாநில அரசு விமர்சிச்சுட்டு போயிட்டார். அப்படிதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல விஜய் அவர்கள் இந்த மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும் பொழுது. அடுத்த மீட்டிங்ல எதிர்ப்பை கவனிச்சு அவர் நீட் எதிர்த்து பேசினார் அல்லவா? இதைத்தான் நம்ம பாராட்டுறோம். மாநில அரசை எந்த அளவுக்கு எதிர்த்து அரசியல் பண்ணணுமோ அதே மாதிரி நேஷனல் பார்ட்டி, அதாவது இது ஆட்சியில பிரதமராக இருக்கக்கூடிய அந்த பார்ட்டியையும் எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டும். ஏன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நமக்கு எதிரான ஒரு சூழல் நிலவத்தான் செய்யும். அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்டுத்தான் ஆக வேண்டும். விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கி ஒரு லெஃப்ட் விங் பாலிடிக்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதை மட்டும் பண்ணலை. ஸோ நம்புவோம், மேற்கொண்டு ஒரு நல்ல ஆட்சி வந்தால் நல்லதானே. இல்லை திமுகவே நல்லா செயல்பட்டாலும் நமக்கு சந்தோஷம் தானே.